காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஏழு பகுதி இருபத்தி இரண்டு. வேதத்தில் வழிகாட்டி குரு. வேதத்திலும், அதாவது வேதம் என்றே பாடசாலைகளில் சொல்லிக் கொடுக்கும் சம்ஹிதை பாகத்திலும் இந்த ஐடியா இருக்கிறது. அநேக இடங்களில் இருக்கலாமானாலும் குறிப்பாக என் கவனத்திற்கு வந்த ஒன்றை சொல்கிறேன். பொதுவாக இன்னொன்று வேதத்தில் வேறொரு சான்று சொல்வதுண்டு. அஸ்ய வாமஸ்ய என்ற சூக்தம் பிரசித்தமானது. நீளமான சூக்தம். பிரபஞ்ச சிருஷ்டி, பரமாத்ம தத்துவம் முதலானவற்றை அறிவாளிகளுக்கும் அனுபவிகளுக்குமே புரிகிற சங்கேத பாஷையில் சொல்லும் சூக்தம். ஏகம்தான் சத்வஸ்து, அதைத்தான் ஞானிகள் பல வகையாக பல தெய்வமாக சொல்கிறார்கள் என்ற மந்திரம். முண்டக உபனிஷத்தில் வருகிற ஜீவாத்ம பரமாத்ம பட்சிகளை பற்றிய மந்திரம். நாத தத்துவம் சூக்ஷ்ம தத்துவத்திலிருந்து நாலு நிலைகளில் மாறி மாறியே நாலாவதாக நாம் வாக்கால் உச்சரிக்கும் சப்தமாகிறது என்ற பிரசித்தமான மந்திரம். அம்பாள் ஆவாகனத்தில் சொல்லும் கௌரி மந்திரம் முதலானதெல்லாம் இந்த சூக்தத்தில் வருகிறவைதான். அதிலே ஆரம்ப மந்திரம் ஒன்றில் நான் ஞானமில்லாதவன், ஞானம் படைத்த ரிஷிகளிடம் உபதேசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் என்று வருகிறது. குருமுகமாகவே கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு சிஷ்ய வாக்காக வருகிற இதையே ஸ்ருதி பிரமாணமாக சொல்வார்கள். நான் காட்ட வந்த மேற்கோளில் இன்னும் தெளிவாகவே குரு வழிகாட்டித்தான் சிஷ்யன் தெரிந்து கொள்கிறான் என்று வருகிறது. அது இந்திரனை பற்றிய ரிக்வேத சூக்தங்களில் ஒன்று, ஏழாவது அஷ்டகத்தில் வருகிறது. கவஷா என்ற ரிஷி கொடுத்திருக்கும் சூக்தம். அதில் அக்ஷேத்ரவித், அதாவது இடம் தெரியாதவன் க்ஷேத்ரவித்திடம், அதாவது இடம் தெரிந்தவனிடம் கேட்டுக்கொள்கிறான். இடம் தெரிந்தவனால் வழி தெரிவிக்கப்பட்டு அப்படியே போய் சேர்கிறான் என்று மறை என்பதற்கேற்க மறைமுகமாகவே ஆச்சாரியனிடமிருந்து சிஷ்யன் சாதனா மார்க்கம் தெரிந்து கொள்வதை சொல்லியிருக்கிறது. பிரம்மம் என்ற பரம சத்தியம்தான் போய் சேர வேண்டிய லட்சியமான இடம். அந்த இடத்தை அறிந்தவன் குரு, அறியாதவன் சிஷ்யன். இவன் அவரிடம் லட்சியத்தை அடைகிற சாதனா மார்க்கத்தை உபதேச கிரமமாக கேட்டு தெரிந்து கொண்டு அங்கே போய் சேர்கிறான். இதுதான் மந்திர தாத்பரியம். இதை மறைமுகமாக சொல்லியிருக்கிறது. அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயத்தை மறைத்து சொல்ல போய் அதை ஒரே அடியாய் மிஸ் பண்ணிவிட போகிறார்களே என்று கருணை கொண்டு வெளிப்படையாகவே இதுதான் உபதேசத்தின் பத்திரமான, அதாவது மங்களமான மகிமை என்றும் தெரிவித்திருக்கிறது. உபதேசம் என்பதற்கு இங்கே வருகிற வார்த்தை அனுசாசனம் என்பது. அது இன்றைக்கு வரை பழக்கத்தில் உள்ள வார்த்தை. பீஷ்மர் சரதல்பத்தில், அதாவது அம்பப்படுக்கையில் இருந்து கொண்டு பாண்டவாளுக்கு உபதேசித்த விஷயங்கள் விஸ்தாரமாக இரண்டு பருவங்கள் என்ற பிரிவுகளாக பாரதத்தில் இருக்கின்றன.
அவற்றில் முதலாவது சாந்தி பர்வா, இரண்டாவதற்கு அனுசாசன பர்வா என்றே பெயர். அதில் தான் விஷ்ணு சகஸ்ரநாமம் கூட வருகிறது. சட்டம் போடுவது, உத்தரவிடுவது, அட்வைஸ் பண்ணுவது எல்லாமும் அனுசாசனத்தில் அடங்கும். அப்படி குரு கொடுக்கும் உபதேச அனுசாசனத்தை பரம மங்களமானது பத்திரம் என்று வேதமே ஸ்தோத்திரிக்கிறது. மங்களம் என்று நாம் சொல்கிற இடங்களில் வேத இதிகாச புராணங்கள் பத்திரம் என்றே சொல்லும். உபதேசம் மங்களமானது என்பது எதனால் என்றும் இந்த வேத மந்திரம் தெரிவிக்கிறது. ஸ்ருதி என்கிற நீரோட்டத்தில் எப்படி தடையில்லாமல் நேராக ஒரு வழியில் போகிறோமோ அப்படி உத்தம லட்சியத்தில் சேர்க்கும் நேரான மார்க்கத்தை உபதேசத்தால் தான் ஒருத்தன் தெரிந்து கொள்கிறான். அதனால் அது பத்திரம் என்கிறது. நேர் என்பதற்கு இங்கே உள்ள வார்த்தை அஞ்சசம் என்பது. அதற்கு நேர் என்பதோடு நேர்மை என்றும் அர்த்தம். ஸ்ட்ரெயிட் மட்டுமில்லை, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டும். இடம் தெரிந்தவன் தெரியாதவன் என்று பார்த்தோமே, குருவும் சிஷ்யனும் தான் அந்த இரண்டு பேர். அந்த இரண்டிற்கும் இங்கே க்ஷேத்ரவித் அக்ஷேத்ரவித் என்ற வார்த்தைகளை போட்டிருக்கிறது. போட்டிருக்கிறது என்றால் சூக்த ரிஷி கவசர் யோசித்து பொறுக்கி எடுத்தா போட்டார்? இல்லை, ஒரு பிளாஷில் அகண்ட ஆகாசத்திலிருந்து அந்த சப்தங்களை அவருக்கு பிரத்யட்சமாயிற்று. அதாவது ஈஸ்வர வாக்கே அப்படி வந்திருக்கிறது அந்த ரிஷி மூலமாக. க்ஷேத்திரம் என்றால் ஊர், அது ஒரு இடம்தானே. காந்தாரம் என்ற ஊருக்கு வழி சொன்னதாகத்தானே உபனிஷத் கதையிலும் பார்த்தோம். பயிர் விளையும் வயலையும் பக்தி பயிர் விளையும் புண்ணிய ஸ்தலங்களையுமே க்ஷேத்திரம் என்று குறிப்பிட்டு சொல்வது. வேதாந்தத்திலேயோ க்ஷேத்திரம் என்றால் நம்முடைய சரீரம். உழவன் உழுது பயிர் பண்ணுவதற்கு வயல் என்கிற க்ஷேத்திரம் களமாய் இருக்கிற மாதிரி ஜீவன் கர்ம உழவு பண்ண இந்த சரீரம். இதம் சரீரம் கௌந்தேய க்ஷேத்திரம் இத்யபீதீயதே என்று பகவான் கீதையில் சொல்கிறார். அந்த அத்தியாயத்திற்கு பேரே க்ஷேத்திர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகம் என்பது. க்ஷேத்திரத்திற்கும் க்ஷேத்ரஜனுக்கும் உள்ள பாகுபாட்டை அறியும் யோகம் என்று அதற்கு அர்த்தம். அது யார் க்ஷேத்ரஜன் என்றால் அவன்தான் இந்த ஜட சரீரத்திற்கு உயிரையும் அறிவையும் கொடுத்து கொண்டிருக்கும் ஆத்மா. தான் க்ஷேத்திரம் என்பதும் ஜடமான சரீரத்திற்கு தெரியாது. அதை அப்படி தெரிந்து கொண்டவன் தான் சரீரத்திற்கு உடைமைக்காரனான சரீரி என்ற அந்த க்ஷேத்ரஜன். ஏதத் யோ வேத்தி தம் பிராகூக க்ஷேத்ரஜ்ஞ இதி தத்விதஹ.
தெரிந்து கொள்பவன் என்கிறவனாக க்ஷேத்ரஜ்ஞன் உள்ளபோது ஸ்வச்சமான தன் நிஜ ஸ்வரூபத்தில் அவன் இல்லை, அதாவது பிரம்மமாக இருக்கவில்லை, மாயா சம்பந்தத்துடன் தான் இருக்கிறான். நிஜ ஸ்வரூபத்தில் அவன் தெரிந்து கொள்ள வேண்டியதாக வேறு விஷயமோ தெரிந்து கொள்ளும் அறிவுமோ கூட இருக்காது. தானாக இருக்கிற, தான் மட்டுமே ஒரே சத்தியமாக இருக்கிற அறிவாக இருக்கிற நிலை அது. பொதுவாக லோகத்தில் ஜடம் சேதனம் என்று முறையே அறிவற்றதையும் அறிவு உள்ளதையும் சொல்கிற வழக்குப்படி ஜடமான சரீரத்தை க்ஷேத்திரம் என்றும் அதிலே அறிவோடு புலனறிவோடுதான் நிஜ ஸ்வரூபத்தை அனுபவத்தால் அறிகிற மெய்யறிவோடு அல்ல புலனறிவோடு இருக்கிற ஜீவனை க்ஷேத்ரஜ்ஞன் என்றும் சொல்வது. அறிவே இல்லாத ஜட சரீரத்திலிருந்து பல படி ஒசந்த புலனறிவோடு கூடிய க்ஷேத்ரஜ்ஞனையே இன்னும் பல படி உசத்தி வைத்து நிஜ ஸ்வரூப மெய்யறிவான அனுபூதி பெற்ற ஞானியாக வேதாந்த சாஸ்திரத்தில் சொல்வது. கிருஷ்ண பரமாத்மாவும் அப்படித்தான் சொல்லி இருக்கிறார். இருந்தாலும் நேர் அர்த்தப்படி பார்த்தால் சரீரமும் தெரியாத ஞானியாய் இல்லாமல் சரீரத்தை தனதென்று தெரிந்து கொள்கிற அஞ்ஞானிதான் க்ஷேத்ரஜ்ஞன். இந்த நிலையில்தான் அம்பாளை க்ஷேத்திரம் க்ஷேத்ரஜ்ஞன் இரண்டையும் ரட்சிக்கும் க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ பாலினி என்று சகஸ்ரநாமத்தில் சொல்லியிருப்பது. ஸ்வஸ்வரூபத்தில் உள்ள க்ஷேத்ரஜ்ஞனுடைய பாலனமே வேண்டியதில்லை, அம்பாளுக்கும் ஆத்மாவாக இருக்கிறவன் அவன். அத்தனை க்ஷேத்திரங்களிலும் அதாவது சரீரங்களிலும் க்ஷேத்ரஜ்ஞனாக இருப்பது நானே. க்ஷேத்ரஜ்ஞம் சாபிமாம் வித்தி சர்வ க்ஷேத்ரேஷு என்று கிருஷ்ண பரமாத்மா சொல்கிற போது மாயை கலந்த கலக்காத ஆகிய இரண்டு ஸ்திதிகளிலுமே என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள இடம் கொடுத்திருக்கிறார். இரண்டு மட்டுமில்லை, மூன்று கூட. அசட்டு வேஷம் போட்டுக்கொண்டு நாம் ஒவ்வொருவருமாக அவர் இருப்பது ஒன்று, நம்மையெல்லாம் கட்டி ஆளுகிற ஈஸ்வரனாக துவைத பிரபஞ்சத்தை நடத்தி வைப்பது ஒன்று, துவைத கலப்பற்ற நிர்குண பிரம்மமாக இருப்பது ஒன்று. மூன்று விதத்திலும் அவர் நம்முடைய சரீரத்தை மூன்று வித்தியாசமான நிலைகளில் அறிகிற க்ஷேத்ரஜ்ஞராக இருக்கிறார். நிர்குணத்தில் அந்த அறிகிறது என்பது காரியமில்லை, அது க்ஷேத்திரமே இல்லை என்று கண்டுகொள்ளும் அனுபவம். க்ஷேத்ரஜ்ஞன் என்றால் க்ஷேத்திரத்தை அறிந்தவன், இது தன் சரீரம் என்று அறிந்திருக்கிறவன் கீழ்நிலையில் இருக்கிறான். அப்படி இல்லை, இந்த சரீரம் வெறும் மாயா கல்பிதமே தவிர பிரம்மஸ்வரூபமான தனக்கு சம்பந்தப்பட்டதில்லை என்று அதை பற்றிய அது பொய்யே என்ற உண்மையை அனுபவத்தில் அறிந்தவன் மேல்நிலை க்ஷேத்ரஜ்ஞன். அவன்தான் நிஜமான க்ஷேத்ரஜ்ஞன். அதாவது க்ஷேத்ரஜ்ஞன் என்றாலும் ஞானி என்றாலும் ஒன்றே. க்ஷேத்திரம் பொய் என்று அறிந்ததோடு பிரம்மந்தான் மெய் என்றும் அறிந்தவன் அவன். இந்த தத்துவ சிக்கலில் இப்போது ஏன் உங்களை இழுத்து விட்டிருக்கிறேன் என்றால், வழி அறிந்தவனை வேத மந்திரத்தில் என்னவென்று சொல்லியிருப்பதாக சொன்னேன்? க்ஷேத்ரவித் என்றுதானே. க்ஷேத்ரவித் என்றாலும் க்ஷேத்ரஜன் என்றுதான் அர்த்தம். ஞ வித் என்ற இரண்டும் அறிவதையே குறிப்பிடும். ஞவை இங்கிலீஷில் ஜ என்றும் ஞ என்றும் இரண்டு விதமாக எழுதுகிறார்கள். ஜி ஜி என்பதோ ஜேவுக்கான ஜகார சப்தமாகவே இருக்கிறது. ஞாசிஸ் என்று கிரீக்கில் இருப்பதை இங்கிலீஷிலும் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு ஞானம் என்றே அர்த்தம். ஸ்பெல்லிங் படி ஞோ என்று இருந்தாலும் ஜியை சைலண்ட் ஆக்கி உச்சரிப்பில் நாசிஸ் என்றே சொல்வார்கள். நோசு என்றால் நோ என்கிற இன்னொரு வார்த்தையும் அறிவது என்பதற்கு இருக்கிறது. இங்கேயும் ஸ்பெல்லிங்கில் முதல் எழுத்தை சைலண்ட் பண்ணிவிடுகிறார்கள். நோசிஸ். ஜி ஏதான் இங்கே கே ஆவது. சம்ஸ்கிருதத்தில் ககாரமாக சொல்லும் அநேக வார்த்தைகளை தமிழில் ககாரமாக்கி விடுகிறோமோ இல்லையோ, அப்படி காந்தாரியை காந்தாரி என்பதாக பார்த்தோமே, அப்படி சம்ஸ்கிருத வித்திலிருந்துதான் வித். நாம் விட் விட்டி என்றால் தமாஷ் என்று மட்டுமே தெரிந்து கொண்டிருக்கிறோம். வாஸ்தவத்தில் விட்டுக்கு முக்கியமான மீனிங் அறிவு என்பதுதான். அவுட்விட் பண்ணுவது என்கிற போது அந்த அர்த்தத்தில் தானே சொல்கிறோம். க்ஷேத்ரவித் என்று வேதத்தில் வருவது பகவான் கீதையில் சொல்லும் க்ஷேத்ரஜன் தான். இப்படி தெரிந்து கொள்ளும் போது அந்த மந்திரத்திற்கு அர்த்தம் அஞ்ஞானியான சிஷ்யன் ஞானியான குருவிடம் விமோசனத்திற்கு வழி கேட்டுக்கொண்டு அந்த வழியில் போகிறான். முடிவாக அந்த வழி கொண்டு விடுகிற பரம சத்தியத்தை நோக்கி அவர் உபதேசித்தபடி முன்னேறி போகிறான். இதுதான் உபதேசம் என்ற பரம மங்கள விஷயம். ஒரே போக்கில் நேராக ஓடுகிற பிரவாகத்திலே எதிர்நீச்சு போடும் கஷ்டம் இல்லாமல் சௌக்கியமாக மிதந்து கொண்டு பிரயாணம் பண்ணுகிறது போல அந்த அஞ்ஞானியும் விமோசனத்திற்கு அழகான நேரான வழி தெரிந்து கொண்டு போய் சேருகிறான் என்று ஆகும். இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார்கள். என் பாஷ்யமும் கொஞ்சம் சேர்த்து சொன்னேன். உபனிஷத்திலே காட்டு வழி, அப்புறம் கிராமம் கிராமமாக போகணும் என்றெல்லாம் கொஞ்சம் பயமுறுத்தலாக சொல்லி இருக்கிறது. அது ஸ்ருத்யந்தம், ஸ்ருதி எனும் வேதத்தின் முடிவு. வேதத்தில் முடிவான பாகமே உபனிஷத். இது ஸ்ருதியே முதற் பாகமான சம்ஹிதை. இதிலே பயமுறுத்தாமல் ஆனந்தமான படகு பிரயாணமாக சொல்லியிருக்கிறது. வாட்டர் கரண்ட் போகிறபடியே ஆனந்தமாக மிதந்து கொண்டு போகிறது. டவுன் ஸ்ட்ரீம் போட்டிங் விசேஷமாக குரு அனுகிரகித்தால் இப்படி. கத்தி முனை என்றே இன்னொரு உபனிஷத் ரொம்பவும் பயமுறுத்தி சொல்லியுள்ள சாதனா கிரமமானது உல்லாச பயணமாக ஆகிவிடுகிறது. அந்த கத்தி முனையையே ரேசர்ஸ் எட்ஜ் என்று தலைப்பாக போட்டு நம்முடைய வேதாந்தத்தில் ஈடுபாடு உள்ள ஒரு பெரிய வெள்ளைக்கார நாவலிஸ்ட் பெரிசாக கதை கூட எழுதி பிரசித்தமாய் இருக்கிறது. காட்டு வழி, கத்திமுனை நடப்போ, ஆற்றிலே ஆனந்தமாக போட்டிங்கோ, எதுவானாலும் வழி சொல்லித் தருகிறவர் குரு.
கத்திமுனையை சொன்ன இடத்தில் உபனிஷத் அதற்கு பூர்வாங்கமாக வரர்களை நாடி போய் அவர்களிடமிருந்து அந்த வழியை தெரிந்து கொள்ளுங்கள் என்கிறது. வரான் வரர்களை என்கிறது. வரன் என்றால் என்ன? முனிவரர், ரிஷிவரர் என்று படிக்கிறோமே, என்ன அர்த்தம்? முனிவரில் சிறந்தவர், ரிஷிகளில் சிறந்தவர், பெஸ்ட் என்று அர்த்தம். அப்படி பெஸ்ட் ஆசாமியாக நாம் சொல்லுவது பெண்ணுக்கு பார்க்கிற வரனைத்தான். நிஜத்தில் எத்தனை பிள்ளையாண்டான்கள் அப்படி இருப்பார்கள் என்பது கேள்வி. மாப்பிள்ளையாக வரிப்பது, ஒரு க்ஷத்ரிய பெண் ஸ்வயம்வரம் என்று தானே பர்த்தாவை வரிக்கிறது ஆகியவற்றில் வருகிற ஆசாமியானதாலேயே அவன் வரனாக இருக்கிறான். விருவர் என்ற தாதுவிலிருந்து வரும் வார்த்தையே வரிப்பது, தேர்ந்தெடுப்பது என்று அர்த்தம். அப்படி சொன்னால் அநேகம் பேர் இருப்பதில் நம்முடைய சாய்ஸை செலக்ட் செய்வது, இருக்கிறதற்குள் பெஸ்டை தானே சூஸ் பண்ணுவார்கள். பெஸ்டை சாய்ஸஸ்ட் என்றும் சொல்வதுண்டோனா? உபனிஷத்தில் வரர் என்று மனுஷர்களிலேயே உத்கிருஷ்ட நிலைக்கு போன குருமாரைத்தான் சொல்லியிருக்கிறது. உத்கிருஷ்ட என்பதையே பிரகிருஷ்ட என்றும் சொல்வதுண்டு. ஆச்சாரியால் இங்கே அப்படித்தான் பாஷ்யம் பண்ணி வரர்கள் என்றால் பிரகிருஷ்டமான ஆச்சாரியர்கள் என்று சொல்லி அவர்களை தத் விதக என்று குறிப்பிட்டிருக்கிறார். தத் என்ற பரபிரம்மத்தை விதக அறிந்தவர்கள். இங்கேயும் ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட வரர்களை குருவாக வரிக்க வேண்டும் என்று உபனிஷத் சொல்கிறது. தாயார் மாதிரி பரம கருணையோடு இங்கே உபனிஷத் வழி சொல்கிறது. ஸ்ருதீக அனுகம்பாமக மாத்ருவத் என்று ஆச்சாரியாலும் தாயாராய் கருணையோடு சொல்லியிருக்கிறார். கத்தி முனை என்று பிரம்ம வித்தையை சொல்லியிருக்கிறதே என்று பயப்பட வேண்டாம். தாயாரின் அன்பு மாதிரியான குரு பிரசாதம் அதை மழுக்கி மழமழப்பாக்கிவிடும் என்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்.